அனைவருக்கும் வணக்கம். TRB exam ஆனது டென்டேட்டிவ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் மந்த் வரப்போகுது. நம்பர் ஆஃப் வேகன்சி 1915. அதுக்கான எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் மாதத்தில் வரும் அப்படின்னு சொல்லி டிஆர்பியோட Annual Planner வந்து எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ நம்முடைய இன்ஸ்டியூஷனில் வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்காக, ஓகேங்களா, பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்காக நாம் புதுசாக ஒரு டெஸ்ட் பேஜ் ஆனது ஆரம்பிக்க போகிறோம். ஸோ ஆரம்பிக்கக்கூடிய டேட் வந்து 14/4/2025. ஸோ கரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் நியூ இயர் அன்னைக்கு இந்த டெஸ்ட் பேஜ் ஆனது ஆரம்பிக்க போகுது. ஸோ இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டெஸ்ட் பேட்ச், ஓகேங்களா. ஸோ பிஜிடிஆர்பி தமிழுக்கான டெஸ்ட் பேட்ச். ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எத்தனை பாடம் இருக்குது அப்படின்னா டோட்டலாக 10 பாடம் இருக்குது, ஓகேங்களா. ஸோ அலகு 1 மொழி வரலாறு, அலகு 2 சங்க இலக்கியமும் சங்க மருவிய கால இலக்கியமும், அலகு 3 காப்பியங்கள், அலகு 4 பக்தி இலக்கியம், அலகு 5 சிற்றிலக்கியம், அலகு 6 வந்து பார்த்தீங்க அப்படின்னா இக்கால இலக்கியம். நெக்ஸ்ட்டு அலகு 7 இலக்கணம், ரொம்ப முக்கியமான பாடம். அலகு 8 வந்து பார்த்தீங்க அப்படின்னா திறனாய்வு, அலகு 9 நாட்டுப்புறவியல், அலகு 10 வந்து பார்த்தீங்கன்னா தமிழோடு தொடர்புடைய பிற துறைகள், ஓகேங்களா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நியூவாக அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ டோட்டலாக இருக்கக்கூடிய யூனிட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 யூனிட்ஸ் வந்து இருக்குது, ஓகேங்களா. டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 யூனிட் இருக்குது. ஸோ எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 1 2 3 4 ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ் தகுதி தேர்வு வந்து இருக்கும், ஓகேங்களா. தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10th, ஓகேங்களா, புக்கை மட்டும் படித்தா போதும். தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து இருக்கும். இது 10th புக்கை மட்டும் நீங்கள் படித்தா போதும். 9 பாடம் இருக்கும். அந்த 9 பாடத்தை படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ் மேஜர் பிரச்சனை ஈஸியாக படிச்சிருவீங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களுடைய மேஜர் தமிழ்லேருந்து 110 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி, இதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 30 கொஸ்டின் கேட்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே, இதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 10 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து 30 கொஸ்டின்ஸ் இருக்கும். இது தனியாக விட்டுருங்க. டோட்டலாக 150 கொஸ்டின்ஸ். இது வந்து உங்களுடைய மேஜர், இது மட்டும்தான் மார்க்குக்கு வந்து எடுத்துக்கோங்க. ப்ளஸ் வந்து 30 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 50 மார்க் இருக்கும். அது தமிழ் தகுதி தேர்வு. இதில் வந்து 20 மார்க்கு மேலே எடுத்தாவே நீங்கள் எலிஜிபிள், ஓகேங்களா. ஸோ இதை விட்டுடலாம். 150க்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ அந்த மார்க் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய போஸ்டிங்கை தீர்மானிக்கும், ஓகேங்களா. ஸோ 150க்கு உங்களால் எவ்வளோ மார்க் எடுக்க முடியுதோ அந்த மார்க் தான் வந்து போஸ்டிங் வந்து தீர்மானிக்கும். கண்டிப்பாக நீங்கள் 100 மார்க்குக்கு மேலே எடுத்துட்டீங்கன்னாவே ஒரு பாசிட்டிவ், ஓகே, கன்ஃபார்ம் ஜாப் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இருந்தாலும் வினாத்தோட அமைப்பு, கொஸ்டின் கஷ்டமாக ஈஸியாக, ஸோ இருக்கக்கூடிய வேகன்சி பொறுத்து இந்த மார்க்கானது முன்ன பின்ன இருக்கும். ஸோ 100 அப்படிங்கிறத விட ஒரு 110க்குள்ள வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ அந்த மார்க் முன்னாடி போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் சேஃப் ஜோனாக இருக்கும், சரிங்களா? ஸோ நாம் என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, வரக்கூடிய இந்த PGTRB எக்ஸாமுக்காக நாம் ஒரு புதுசாக ஒரு டெஸ்ட் பேஜ் ஆனது ஆரம்பிக்க போகிறோம். ஸோ ஆரம்பிக்கிற டேட் வந்து பார்த்தீங்கன்னா 14/4/2025 இந்த டேட் தான் டெஸ்ட் பேஜ் ஆனது ஆரம்பிக்க போகுது. மொத்தமாக பிளான் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா 35 டெஸ்ட் பிளான் பண்ணியிருக்கோம். டோட்டலாக இருக்கக்கூடிய யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா 10 யூனிட் இருக்குது. ஸோ இந்த 10 யூனிட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக 35 டெஸ்ட் பிளான் பண்ணியிருக்கோம். எக்ஸாம் ஃபீஸ் பொறுத்த வரைக்கும் இந்த டெஸ்ட் பேஜுக்கான ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2500 ரூபா, ஓகேங்களா? மிக குறைந்த ஃபீஸு, தரமான கொஸ்டின், ஓகேங்களா? இதுதான் நம்மளுடைய டார்கெட்டு. டோட்டலாக ஒரு 2500 கொஸ்டின் பக்கம் நீங்கள் எழுத போகிறீங்க. சரி, தேர்வு கட்டணம் வந்து பார்த்தீங்கன்னா 2500, டெஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் 35 டெஸ்ட், ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுமே கொஸ்டின் வந்து 110, ஓகேங்களா? ஸோ இது வந்து மேஜர் மட்டும்தான் நம்ம வந்து பண்ணக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா மேஜர் மட்டும் பண்ண போகிறோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜ் ஜாயின் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தமிழ் தகுதி தேர்வு, ஜிகே, சைக்காலஜி, ஸோ இது ஆஃபர் மாரி போட்டு கொடுப்போம். நீங்கள் வந்து அந்த நாங்கள் எப்போ ஆரம்பிக்கிறோமோ புதுசாக அப்போ நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த ஸ்டடி பிளானை ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள். ஸோ டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் யூனிட் டெஸ்ட்டு 10 யூனிட் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த 10 யூனிட்டுக்கு மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 30 டெஸ்ட்டு பிளான் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? ஒரு யூனிட்டுக்கு 2 அல்லது 3 இது மாதிரி டெஸ்ட்டு மாறி மாறி வரும். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 30 யூனிட் டெஸ்ட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ரிவிஷன் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு டெஸ்ட்டு தான், ஓகேங்களா? ஸோ 1லேருந்து 5 வரைக்கும் ஒரு டெஸ்ட்டு, 6லேருந்து 10 வரைக்கும் ஒரு test. So 2 revision test, 30 unit test. Model exam பொறுத்த வரைக்கும் 3 மாடல் எக்ஸாம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 35 டெஸ்ட்டு. இந்த Study Plan பார்த்தா உங்களுக்கு தெரியும். எக்ஸாம்பிளுக்கு டெஸ்ட்டு 1 அப்படின்னா ஸோ தமிழில் யூனிட் 1 படிக்கணும். திராவிட மொழிகள், ஓகேங்களா? தமிழ் மொழியின் தொன்மை, தமிழ் மொழியின் தனித்தன்மை, இதுதான் வந்து டெஸ்ட் 1க்கு படிக்கக்கூடிய டாப்பிக்கு. டெஸ்ட் 2க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழின் கிளை மொழிகள், தமிழும் உலக செம்மொழிகளும் அப்படிங்கிற டாபிக் வந்து படிக்கிறோம். இதுல வந்து 110 கொஸ்டின்ஸ் வந்து எடுப்போம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் 3 வந்து புதிய பொருள் ஆய்வு, பண்பாட்டு பரவல், இதுலேருந்து ஒரு 110 கொஸ்டின்ஸ் வந்து டெஸ்ட்டுக்கு வந்து எடுப்போம். நெக்ஸ்ட் வந்து யூனிட் 2, ஓகேங்களா? யூனிட் 1லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 டெஸ்ட்டு. யூனிட் 2ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சங்க இலக்கியமும் சங்க மதிவு கால இலக்கியமும், அதில் வந்து 8 தொகை மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட்டு. 10 பாட்டில் அகம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 10 பாட்டில் பிற நூல்கள், ஓகேங்களா? ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 110 கொஸ்டின்ஸ் வரும், ஓகேங்களா? ஸோ என்னென்ன டாபிக் வந்து படிக்கணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி நாங்கள் சொல்லிடுவோம், ஓகேங்களா? கம்ப்ளீட்டாக Study Plan கொடுத்துருவோம். அந்த 35 டெஸ்ட்டுக்கு நாங்கள் சொன்ன டாபிக் மட்டும் படித்தா போதும், சரிங்களா? ஸோ கொஸ்டின் பர் டெஸ்ட்டு, ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே முதல் சொன்ன மாதிரி 110 வினாக்கள் வந்து இருக்கும், ஓகேங்களா? 110 கொஸ்டின்ஸ் இருக்கும். இந்த டெஸ்ட் பேஜில் மட்டும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3850 கொஸ்டின்ஸ் வந்து இந்த தமிழுக்கு மட்டுமே ஒரு 3850 கொஸ்டின்ஸ் பக்கம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க. சரிங்களா? ஸோ இதுக்கான தேர்வு கட்டணம் ஃபீஸ் வந்து 2500 ரூபா. ஸோ இது போக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர், ஓகேங்களா? ஸோ அதுவுமே நாங்கள் டெஸ்ட் வச்சு கொடுத்துருவோம். இதெல்லாம் இந்த சிலபஸ்க்கு ஓரியன்டாக மெர்ஜ் ஆகுதோ, ஓகேங்களா? ஸோ மேட்ச் ஆகுதோ அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் வச்சு கொடுப்போம். UGTRB Tamil, SET Tamil, other exam, ஓகேங்களா? ஸோ கொஸ்டின் பேப்பரை பொறுத்த வரைக்கும் பிடிஎஃப் மெத்தட் தான், ஓகேங்களா? ஸோ 110 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிடிஎஃப் மெத்தடாக ஹேண்ட் ரிட்டன் எழுதி உங்களுக்கு அனுப்பிடுவோம். நீங்கள் அதை கையில் ஜெராக்ஸ் பண்ணி நீங்கள் எழுதி பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு புதுசாக பிஜிடிஆர்பி தமிழ் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதில் உங்களை வந்து ஜாயின் பண்ணி விட்டுருவோம். சரிங்களா? பேமெண்ட் பொறுத்த வரைக்கும் ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பர் 9952563892 இந்த நம்பருக்கு வந்து அமௌண்ட் கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் ஏதாவது மெத்தடில் அமௌண்ட் பே பண்ணிவிட்டு நீங்கள் இந்த டெஸ்ட் பேஜில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ நீ எதை தேடிக்கொண்டிருக்காயோ அது உன்னை தேடிக்கொண்டிருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து நம்ம கிளியர் பண்ணோம், நாம் வந்து பிஜி தமிழை கிளியர் பண்ணிவிட்டு நாமளும் ஒரு அரசு அதிகாரி ஆகணும் அப்படிங்கிற ஒரு நேர்மறையான எண்ணத்தில் வந்து படிங்க. அப்போ தான் உங்களால் இந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ இந்த Study Plan வேணும் அப்படின்னா நம்மளுடைய டெலிகிராம் சேனல் இருக்குது, அங்கே போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே Alpha Coaching Centre app link இருக்குது, அதில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ நல்லா படிங்க. வாய்ப்பு என்பது ஒரு முறை தான் கிடைக்கும். ஓகேங்களா? அந்த வாய்ப்பை சரியான முறையில் பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய இந்த நவம்பர் மந்த் வரக்கூடிய எக்ஸாமை உங்களால் அழகாக எழுத முடியும். சரிங்களா? ஸோ மேற்கொண்டு ஏதாவது டவுட் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் 9952563892 இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். சரிங்களா? Thank you.